வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanar thunai serial நடிகருக்கு ஆண் குழந்தை பிறந்ததை ரொம்பவும் ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ayyanar thunai சீரியலில் தாஸ் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் ஜெபின் அவர்கள். இவருக்கு தான் ஆண் குழந்தை பிறந்ததை தன்னோட சோசியல் மீடியாவில் ரொம்ப ஹாப்பியாக இவர் பதிவிட்டிருக்காரு. ஜெபின் அவர்களுக்கு இப்போது பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் ஜெபின் அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் ayyanar thunai சீரியலில் நிலா கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோயினாக நடிக்கிற மதுமிதா அவங்க அவங்களோட அம்மாவோட வீட்டில் எடுத்துக்கிட்ட சில அழகான ஃபோட்டோ பிக்சர்ஸையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. பலருமே இந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. ayyanar thunai சீரியலில் உங்களோட ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.